சங்கீதக்காரனாகிய தாவீது பாடின ஒரு சங்கீதம். முப்பத்தெட்டாம் அதிகாரம் கடைசி வசனத்துல சங்கீதக்காரன் தாவீது என்ன சொல்றாரு? என் ரட்சிப்பாகிய ஆண்டவரே எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும் அப்படின்னு சொல்லி அவர் ஆண்டவர்கிட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறாரு. எதுக்காக அவர் வந்து எனக்கு சகாயம் செய்ய சீக்கிரமா வாங்க அப்படின்னு சொல்றாரு? முதல் மூ ரெண்டு வசனத்தையும் மூன்றாவது வசனத்தின் க முதல் பாகத்தை பார்க்கும் பொழுது, அதாவது தாவீதுக்கு விரோதமாக ஆண்டவருடைய முகம் ஆண்டவருடைய முகம் என்ன பண்ணிருக்கு? திரும்பி இருக்கு. எப்படி இருக்கு? அவர் தாவீது மேல எப்படி இருக்கிறாரா? கோபமா இருக்கிறார். ஏன் அதான் சொல்றாரு, கர்த்தாவே உம்முடைய கோபத்துல என்ன என்ன பண்ணாதீங்க, கடிந்து கொள்ளாதீங்க. அப்ப ஆண்டவருடைய கோபம் அவர் மேல திரும்பி இருக்கிறது. அவருடைய உக்கிரகம் தாவீது மேல திரும்பி இருக்கிறது. ஆண்டவர் அவருக்கு விரோதமா எழுத அம்புகளை என்ன பண்ணுது? அவரை தைத்திருக்கிறது. அவருடைய வலதுகை என்ன பண்ணுது? அவரை இருத்துகிறது. அவருடைய கோபத்தினால் என்ன சொல்றாரு? என் மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஏன் அது இந்த காரியத்தை சொல்றாரு தாவீது? ஏன் எதற்காக ஆண்டவரே எனக்கு எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும், என் ரட்சிப்பாக ஆண்டவரேன்னு சொல்லி கூப்பிடுறாரு? ஆண்டவருடைய முகம் தாவீதுக்கு விரோதமா இருக்குதுன்னு சொல்லிட்டு சோ என்ன சொல்றாரு? என்னுடைய பாவத்தினாலும் என்னுடைய பாவம் கர்ப்பம் தரித்து அக்கிரமத்தை பிறப்பித்ததுனாலும் ஆண்டவருடைய முகம் எப்படி இருக்கும்? அவருக்கு விரோதமாக திரும்பி இருக்கிறது. அதை தான் சொல்றாரு அவர், உங்களுடைய கோபத்தில் எனக்கு கடிந்து கொள்ளாதீங்க. அப்பா உங்க கோபமா நீங்க கோபமா இருக்கீங்க என் மேல, அதனால அந்த கோபத்தினால என்ன பண்ணுங்க, என்ன கடிந்து கொள்ளாதீங்க. உம்முடைய உக்கிரகத்துல என்ன என்ன பண்ணாதீங்க, தண்டியாதீங்க. உம்முடைய அம்புகள் என்னை தைத்திருக்கிறது, உம்முடைய கரம் என்னை இருக்குகிறது. அதனால சொல்றாரு, என்னுடைய பாவத்தினாலும் என்னுடைய அக்கிரமத்தினாலும் ஆண்டவருடைய முகம் எப்படி இருக்கும்? அவருக்கு விரோதமாக இருக்கிறது. அப்ப சொல்றாரு, என்னுடைய மதிகேடு அப்படின்னா என்ன? என்னுடைய மதிகேடு, என்னுடைய அறியாமையினால, என்னுடைய அறிவில்லாமையினால நான் பாவம் செய்தேன். என் பாவம் கர்ப்பந்தத்தை என்ன பண்ணுச்சு? அக்கிரமத்தை பிறப்பிச்சுது. அதனால என்ன ஆச்சு? புண்கள் எல்லாம் என்ன பண்ணுச்சு? புண்கள் என்னென்ன? பாவங்கள் தான். பாவம் எப்படி இருக்குதான்? நாற்றம் எடுக்குதான். ஆறாவது வசனத்தை சொல்றாரு, பாவம் செஞ்சதுனால ஐயோ ஆண்டவரே நான் பாவம் செஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு வேதனைப்படுறாரு, துக்கப்படுறாரு. அவர் குடல் எல்லாம் என்ன பண்ணுதான்? எரிதான். மாம்சத்துல ஆரோக்கியம் இல்லைன்னு சொல்றாரு. அவர் பலன் எல்லாம் போயிடுச்சுன்றாரு. நான் என்ன பண்றேன்? என் இருதயத்தின் கொந்தளிப்பினால கதறுகிறேன். அவர் சொல்ற ஒன்பதாம் வசனத்துல சொல்றாரு, ஆண்டவரே அப்பா நான் பாவம் செஞ்சுட்டேன், அந்த பாவத்தின் நிமித்தம் நான் என்ன பண்றேன், இப்போ துக்கப்படுறேன், வேதனைப்படுறேன், வருத்தப்படுறேன்னு சொல்லிட்டு அதை தான் சொல்றாரு. என் ஏக்கங்கள் எல்லாம், நான் அந்த பாவத்துக்கு விரோதமா ஏங்குகிற ஏக்கங்கள்லாம் என்ன அது முன்பாக இருக்கிறது. நான் தவிக்கிறேன், அந்த இதுல இருந்து விடுபடும்படியாக நான் தவிக்கிறேன். அந்த தவிப்பு உமக்கு என்ன மறைவாக இருக்கவில்லை. கண்ணுல என்ன இல்லை, வெளிச்சம் இல்லை, என் உள்ளம் குழம்பி இருக்கிறதுன்னு சொல்லி கதறாரு. என் சிநேகிதரும் என் தோழரும், அதாவது ஆண்டவருடைய கரம் அவருக்கு விரோதமா இருக்கிறதுனால அவருக்கு ஏற்பட்ட வாதை நிமித்தம் அவர் என்ன பண்றாரு? அவங்க என்ன பண்ண என்ன சொல்றாரு? என் தோழரும் என் சிநேகிதரும் என்ன பண்றாங்க, என்னை தூரமா வச்சிருக்கிறாங்க. என்னோட உறவினர்கள்லாம் என்ன பண்றாங்க, எனக்கு இன்னும் தூரத்துல நின்று எனக்கு சம்பவிப்பதை என்ன பண்றாங்க, பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா என்ன அர்த்தம்னா உதவி செய்ய ஆள் இல்லைன்னு அர்த்தம். அதுதான் அர்த்தம். தூரமா போயிட்டாங்க, நண்பரும் பக்கத்துல இல்ல, உற்றார் உறவினரும் பக்கத்துல இல்ல. சோ அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க எல்லாம் அவரை விட்டு விலகி தூரமா போயிட்டாங்க. ஆண்டவர் இருக்காரு, அவருக்கு விரோதமா இருக்கிறது என்பது உதவி செய்ய ஒருத்தரும் இல்லை, அதான் தூரமா போயிட்டாங்க. அதை தான் அவர் சொல்றாரு, எனக்கு எல்லாரும் என்னை விட்டு என்ன பண்ணாங்க, விலகி போயிட்டாங்க, தூரமா நிற்கிறாங்க, எனக்கு உதவி செய்வார் ஒருத்தரும் இல்லை. பன்னிரெண்டாவது வசனம் இங்க பாருங்க, இப்போதான் சத்துரு கிரியை செய்யறான். தோழரும் உற்றார் உறவினரும் என்ன பண்ணாங்க, தூரமா போயிட்டாங்க. ஏன்னா அவங்க தீங்கு செய்ய போறது இல்லை. ஆனா இப்ப யார் தீங்கு செய்யறது? பொல்லாங்கன்.
என்ன பண்றான் அவன்? அவனுக்கு விரோதமா, ஆஹா கர்த்தருடைய கரம் இவனுக்கு விரோதமா இருக்கிறது, இதுதான் சரியான நேரம், இந்த நேரத்தில் நாம என்ன பண்ணிடலாம், அவனை பிடிச்சு அவன் பிராணனை வாங்கிடலாம்னு சொல்லி என்ன பண்றாங்களாம், எனக்கு கண்ணிகளை வைக்கிறார்கள், எனக்கு பொல்லாங்கு தேடுகிறார்கள், கேடானவைகளை என்ன பண்றாங்க, பேசுறாங்க, நாள் முழுதும் வஞ்சனையை யோசிக்கிறாங்க, இவனை எப்படி விழத்தள்ளலாம் என்று சொல்லி என்ன பண்றாங்க, நாள்தோறும் வஞ்சனை என்ன பண்றாங்க, யோசிக்கிறாங்க. அவர் பதிமூணாம் வசனம் அவர் சொல்றாரு, இப்படி என்ன பண்ண, அவங்க சொல்றத அவங்க கே- காது கொடுத்து கேட்கல, அவங்க பேசுறாங்க, பேசிட்டே இருக்கிறாங்க. அதனால இவர் என்ன பண்றாரு, மறு உத்தரவு கொடாம அமைதியா இருக்கிறாரு. ஊமையை போல என்ன பண்ணல, அவங்களுக்கு மறு உத்தரவும் கொடுக்கல. இப்பதான் ஆண்டவர் சொல்றாருப்பா, இவங்க எல்லாம் இதை செய்யறாங்க, நான் யாருக்கு காத்திருக்கிறேன், உமக்கு காத்திருக்கிறேன். யாரு காத்திருக்கிறேன்? உமக்கு காத்திருக்கிறேன். என் தேவனாகிய ஆண்டவரே, நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். ஆஹ் அந்த நம்பிக்கையோட சொல்றாரு. கொடுங்க அப்படின்னு அவர் கேட்கல, கொடுப்பீர்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட கூட ஆண்டவர்கிட்ட என்ன பண்றாரு, ஒரு விசுவாசத்தை அறிக்கை செய்யறாரு. நீ நிச்சயமா எனக்கு என்ன பண்ணுவீங்க, மறு உத்தரவு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி. அப்ப என்ன சொல்றாரு, என் சத்ரு என்ன பண்ண, அவன் சந்தோஷப்படக்கூடாதபடிக்கு நீர் எனக்கு மறு உத்தரவு கொடுப்பேன் என்று சொல்லி என்ன பண்றாங்க, விசுவாசத்தை அறிக்கை செய்யறாரு. இங்க அப்பா நீங்க நான் கூப்பிடுறேன், நீங்க நிச்சயமா என்ன பண்ணுவீங்க, எனக்கு மறு உத்தரவு கொடுப்பீங்க, நான் உமக்கு காத்திருக்கிறேன், நிச்சயமா என்ன வந்து என்ன பண்ணுவீங்க, நீங்க சந்திப்பீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதாவது சத்துருக்கு முன்பாக அவன் என்ன பண்ணல, வெக்கப்பட்டு போகாதபடிக்கு என்ன பண்றாரு அவரு, என் சத்துரு என்னிலே களி கூறாதபடிக்கு விசுவாச அறிக்கையை அவரு செய்யறாரு. தடுமாறி விழ ஏதுவா இருக்கிறேன், நான் எப்ப வேணாலும் நான் என்ன பண்ணலாம், விழுந்து போகலாம். அப்ப என்ன சொல்றேன், என் துக்கம் எப்பொழுது எனக்கு முன்பாக இருக்கிறது, நான் அவ்வளவு துக்கப்படுறேன், அவ்வளவு வேதனைப்படுறேன், அவ்வளவு வருத்தப்படுறேன், நான் எப்ப கீழே விழுவனே எனக்கு தெரியல அப்படின்னு அவர் சொல்றாரு. பாவத்தை அறிக்கையிடுறாரு. அப்பா நான் சொல்லிட்டேன், என் அக்கிரமத்தை நான் என்ன பண்ணிட்டேன், அறிக்கையிட்டு என் பாவத்தின் நிமித்தம் விசாரப்படுகிறேன். ஆண்டவர்கிட்ட போய் சொல்றாரு, ஆண்டவரே நான் இப்படி பாவம் செய்துட்டேன்னு சொல்லி என்ன பண்றாரு, பாவத்தை அறிக்கையிடுறாரு. அந்த பாவத்துக்காக விசாரப்படுகிறேன்னு என்ன பண்றாரு, துக்கப்படுறாரு, வேதனைப்படுறாரு. அவர் ஆண்டவருக்கு முன்பாக, பா நான் இப்படி உமக்கு முன்பாக இப்படி பாவம் செய்துட்டேன்னு சொல்லி என்ன பண்றாரு, அதை அறிக்கையிடுற விசாரப்படுறாரு. சத்துரு எப்படி இருக்காங்களாம், தாவீதுக்கு ஏற்பட்ட காரியத்தை பார்த்து அவங்க வாழ்ந்து பலத்திருக்கிறாங்களாம். ஆஹா, இவன் கர்த்தரை நம்பினான், கர்த்தர் என்ன பண்ணல, இவனுக்கு உதவி செய்யல, கர்த்தர் இவனுக்கு துணையா இல்ல, அதனால என்ன பண்றாங்க, அவங்க பல வாழ்ந்து பலத்திருக்கிறார்கள். முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் பெருகி இருக்கிறார்கள். நான் நன்மையை பின்பற்றேன். நன்மைனா என்ன, ஆண்டவரை பின்பற்றுறது. ஆண்டவரை நான் உண்மை பின்பற்றுறேன், ஆனா எனக்கு என்ன பண்றாங்க, நன்மைக்கு தீமை செய்கிறவர்கள் தான் என்ன பண்றாங்க, என்ன விரோதிக்கிறார்கள். இப்ப ஆண்டவர்கிட்ட அவர் கேட்கிறார், அப்பா நீங்க என்ன பண்ணுங்க, என்ன கைவிடாதீங்க, எனக்கு தூரமாகாதீங்க, என் ரட்சிப்பாக ஆண்டவரே எனக்கு சகாயம் செய்ய தீவிரியும். தாவீது என்ன சொல்றாரு, ஆண்டவரை ரட்சகரேன் என்று சொல்றாரு. இதோ யோ உலக யோவான் சொல்லும் பொழுது உலகத்தின் பாவத்தை சுமந்து இருக்கிற தேவாட்டுக்குட்டின்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்த்து யோவான் அடையாளம் சொன்னார். அவர் தான் இந்த உலகத்தின் ரட்சகர். ஸோ ஆகவே தான் என்ன சொல்றாரு, என் ரட்சிப்பாக ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவரை நோக்கி அவர் கூப்பிடுறாரு. ஏன்னா அந்த ரட்சிக்கிறவர் அவர் தான். பாவத்திலிருந்தும் சரி, சாபத்திலிருந்தும் சரி, மற்ற எல்லா விதமான தீமையிலிருந்து நம்மை ரட்சிக்கிறவர் அவர் தான். அதை தான் அவர் ஆண்டு தாவீது என்ன பண்றாரு, அவரை நோக்கி எனக்கு சகாயம் செய்ய தீவிரிங்க, பலனற்று போனேன், நான் ஒடுக்கப்பட்டிருக்கிறேன், உம்முடைய கு- முகத்தை என்ன பண்ணுங்க, என் பக்கமா எனக்கு விரோதமா இருக்கிறது, அந்த முகத்தை நீங்க வே- மாற்றுங்க, எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு என் சத்துரு என்னை ம- என் மேல என்ன பண்ணக்கூடாது, மேற்கொள்ளக்கூடாது, என் சத்துரு என்னை ஜெயங்கொள்ளக்கூடாது, என் சத்துரு முன்பாக நான் வெக்கப்பட்டு போகக்கூடாது, அதனால நான் உமக்கு காத்திருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட என்ன பண்றாரு, அவரு ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறாரு.